Mahanadhi சீரியல்ல நம்ம காவேரி சொல்ல வேண்டியவங்க கிட்ட விஷயத்த சொல்லாம இப்ப nivin கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயத்தினால வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரிய பிரச்சனையே வரப்போகுது. இப்ப காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் கண்டிப்பா nivin மூலியமா எல்லாருக்குமே தெரிய வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கதான் குட்ட குழப்பி நம்ம யமுனா இருக்கா இல்லையா? ஸோ யமுனா வந்து பாத்தீங்கன்னா வழக்கம் போல காவேரியையும் நிவினையும் தப்பான நோக்கத்தோடயே பார்த்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாவே வந்து பாத்தீங்கன்னா யமுனா சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்ப nivin வேறையா காவேரி கன்சீவா இருக்கிறதுனால காவேரியை வந்து பாத்தீங்கன்னா கவனிச்சுக்க போறாப்ல, சில விஷயங்கள்லாம் ஹெல்ப் பண்ண போறாப்ல. இதனால யமுனாவுக்கு சந்தேகம் வந்து பிரச்சனையை கிளப்ப போறாங்க. அப்ப nivin வேற வழியே இல்லாம காவேரி கன்சீவா இருக்கிற விஷயத்த சொல்ல போறாங்க. ஸோ நம்ம vijay கூட இன்னைக்கு வந்து காவேரி கிட்ட பேசினாரு, கேட்டாரு. ஆனா காவேரி என்னடானா வெண்ணிலா விஷயத்தினால மறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டுல தெரிய வந்ததுன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.